ஆப்போசிட் பார்ட்டி அத்தனை அப்பிட்டு.
நவீனண்ணே, அண்ணே நவீனண்ணே,
காயினானே இந்தாங்க காயின்.
முடிஞ்சிருச்சுல. டீம் எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பிட்டாங்கடா.
10 ரூபா காயினா?
ஆச்சு, இந்த பீஸான செல்லு இதை வச்சிருக்கேன்.
ஆ ஜி எங்கப்பா?
இந்தா இங்கே விளாட்ற, உள்ளே இறங்க போறா.
எங்க ஆகணும்?
இந்தாங்கண்ணே.
இந்தா இங்கே
ஸ்ப்ரே எதுவும் இருக்காடா?
நீங்க ஒரு வாழ் போச வரனே.
இந்த வரைக்கும் கிடக்கு 10 ரூபா காயின்.
யாரு? ஏ ஏ அப்படியே என்னங்க உங்களாம் எடுக்கிறேன், அப்படியே என்னங்க.
அப்படியே வரிசை நிற்கிறது எடுப்போம்.
ஏ நின்னுங்க வரிசையா அப்படியே எடுத்துங்க.
ஏ கணபதி மூஞ்சி நல்லா காட்டுறே.
ஆ மூஞ்சியை மட்டும் என்ன தலை முடிய காட்டிக்கிறீங்க? மசூரியா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஒப்ப.
உடம்பு உட்காந்து ஒன்று ஒன்றே தான் அக்கானு கூப்பிட்றாங்க.
கண்டியே நம்ம நல்லா சும்மா அண்ணே,
சரி சரி, அம்பேர்லாம் போங்கப்பா.
அதான் முக்கியம் நமக்கு.
அதே முக்கியம் நம்மளுக்கு.
இங்க பாருங்க, உங்களை எப்படி எடுத்திருக்கேன் பாருங்க அப்படிமா.
அதே ஆவலை இதான் நவீன தான் நல்லா சும்மா.
நவீனா
சிரிப்பு வராங்க.
ஸ்டோரி வைப்பாப்புல நாளைக்கு. அப்பாப்புல என்னன்னு தெரியல வேற. வா, அவரை உட்கார நீ எப்படி வாழ உட்கார நீ.
ஏய் இங்கே வாடா, மைக் பேசுகிறா.
ஆ உடனே சும்மா பண்ணணும், 1000 சும்மா பண்ண சொல்கிறேன்.
ஏய் மைக்கு பேசுகிறா, நான் சொல்கிறேன் சொல்கிறேன்.
யாரு அண்ணே, எனக்கு பேச தொண்டை கட்டிச்சுனே. ஏன்னா
சும்மா சொல்லு.
சும்மா கத்தேன்.
அப்படின்னா
சாய்ஸ் கோட்
சொல்லுங்க, புதுசாக இருந்தேன் நான் சைடு.
நீ கேமரா பாடுறா வெங்காயம் மண்ணுக்குள்ள
நோட்டு பேசுகிறேன். புதுகரியபட்டி சாய்ஸ் கோட்.
அவங்களா இவரே மக்கா இருக்கு.
தூக்கம் தூக்கம் என்ன தெரியலையா அண்ணே? தூக்கம் தெரியலையா?
ஏய் 7 பேர் தானே,
உங்கடா
ஒரு ஆள் வெளியே போங்க.
ஐயோ, இது எத்தனை பேர் இருக்காங்க? அண்ணே கொஞ்சம் கிளம்பு. 7 பேர் மட்டும்,
எப்பா 7 பேர் தான் இருக்காங்க.
7 பேர் மட்டும் விளையாடுங்க.
இருக்கு.
அடுத்த மேட்ச் சொல்லிடுங்க சார்.
அடுத்த ரவுண்டு யாருக்கா அறிவிச்சு?
அடுத்த ரவுண்டு சொல்லிடுங்க. இது காந்தலூருக்கும் கில்லனூர்.
இரண்டாவது SEMIFINAL Kanthalur vs Killanur.
ஐயோ தொண்டை கட்டிச்சுடா. என்ன நீ ஏறா நல்லா பேசுறியா?
ஏய் தீபா முதலில் இப்போ பாயிண்ட் எடுக்கிற தீபா எனக்கு 100 பொலாம் பாலான் போடு.
சொல்ல தெரியல நீ பேசுறாடே.
கத்த
ஏன் கத்துறான்? தொண்டை கடிக்குது. நான் பேசிக்கிருக்கேன்.
என்ன பேசணும்?
கணேசா
கணேசா, கணேசா
கணேசா வா, மைக்கு பேசுங்க. கணேசா இங்கே வா.
மைக்கு பேசுறியாடா? சுதந்திரம்
கணேசா இங்கே வா.
ஏதாவது வந்து பேசுவா. ஏதாவது பேசி
சொல்கிறத மட்டும் பேச நீ வா.
போனஸ் பாயிண்ட் கொடுக்குறேன். கறியை பட்டி கொடுக்குறேன்.
இதோட 2 போனஸ் போட்டாங்க.
ரெண்டு பண்ண சார்.
ரெண்டு போனஸா?
ம் ம்
போனஸ் போட்டா ரூபாய் 100. ஐயோ
நவீன்குமார் பாயிண்ட்.
அவர் சிறப்பு பரிசு உண்டு.
சிறப்பு பரிசு 100.
அவள்தான் பேசு. ஐயா
Super raid.
ஏய் சூப்பர்.
Super raid.
சொல்லு சொல்லு.
எங்களது தொடையூர் அணியின் ஆட்ட நாயகன் கணபதி ராஜா. ஐயோ ஐயோ,
ஐயோ நல்லா அலன்ஸ் முறையா வந்துங்க.
முடிச்சா 500. முடிச்சா இல்லை, முடிஞ்ச 500. மாட்டை முடிச்சா 500. சொல்லு சொல்லிக்கிட்டு அறிவிச்சுட்டேன். சொல்லு.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
மாட்டை இல்லை நான் அறிவிக்கிறேன். முடிச்சா 500.
இல்லை இல்லை
இப்போ சொல்லுங்க.
சொல்லு மாட்டை பிடிச்சி சொல்கிறா மைக் ஆன் பண்ணிட்டு.
இந்த மாட்டை பிடிச்சா 500 ரூபா சிறப்பு பரிசு காத்திருக்கு.
கோப்பு
மாடு போக்கு.
சிரிச்சுட்டு போயிட்டு
அது வாட்ஸ்அப் சொல்லு. பொருளாதாரம் சரியா பற்றி எத்தனை பாயிண்ட் ஆகுங்க?
சூப்பர் ரைட்ல எடுத்தா என்ன போட முடியாது போட்டி என்னோட ஆடு எத்தனை பாயிண்ட்?
6 பாயிண்ட்.
6 பாயிண்ட். 6-3.
ம் சொல்லு. பொருளாதாரம் சரியா பற்றி
கொடாரூர் கரியப்பட்டி 6, தொடையூர் தீபக் பாசப்பறவை 3.
தொடையூர் தீபக் பாசம்.
Favour of Pudukariyapatti.
புதுசாக டீம் நேம் சொல்கிறேன்.
தீபக் பாசப்பறவையா?
பாசறை.
பாசப்பறவையா?
பாசறை.
பாசறையா? என்ன
பாசறை நினைவாக
நீ சொல்லு.
அவனே ஜூம் பண்ணி என்ன எடிட்டை போட்டு காயினாங்க.
ம் ஆமாண்ணே. அவன் நேரம் பாடினா கொஞ்சம் இது பண்ணினா பாயிண்ட் எடுத்தாங்க.
ஜூம் பண்ணினே ஜூம் பண்ணி எடிட்டை போட்டு காயினாங்க.
அப்படிங்கிறியா? ஓகே.
இதுக்காகவே இந்த மேட்ச் வச்சு
இது கட்டி வச்சுது.
சரி சரி தேர்டு சரி.
போனஸ் போட்டா 100 ரூபா தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் சார்பா.
1 பாயிண்ட் போனேன் போனேன்.
ஐயோ பைக்கில் சொல்லு.
தேர்டு
ஜீந்தியா வா.
சரி.
ம்
உட்காரு. வருமா தாழ்ச்சி விட்டுரு.
அண்ணே, இந்த சுற்று முடிந்த உடனே இரண்டாவது SEMIFINAL கிள்ளலூர் அதனை எதிர்கொண்ட காந்தலூர் உடனே மைதானத்துக்கு வந்துருக்காங்கண்ணே. இந்த சுற்று முடிந்த உடனே அண்ணே, அண்ணன் பாட வரையில போய் டைம் அவுட் வாங்குவீங்களே.
ஸ்ப்ரே கொடுங்க.
அண்ணே கொஞ்சம் ஸ்ப்ரே கொடுங்கண்ணே. அண்ணே கமிட்டி எல்லாம் விளையாடுறதுனால கொஞ்சம் யாரும் இல்லை கோச்சுக்காதீங்கண்ணே, கொஞ்சம் லேட்டாக தான் வரும்.
ஸ்ப்ரே எங்கப்பா?
இருக்கா இல்லைடா?
புரியல இல்லையா?
டேய்
அந்த தப்பா கிடக்குது அடியே.
தப்பா கடந்து
இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா ரூபாய் 500 ரொக்க பரிசு.
போனஸ் போட்டால் தமிழ்நாடு போர்ட்ஸ் வழங்கும் 100. இந்த அண்ணன் மறுபடியும்
ஏ சொல்லிட்டாரா? 100 100 சொல்லிட்டார்.
ஐயோ, என் மாடு என்ன வெளில ஓடிடுச்சு. ஆட ஆட ஆட, சூப்பர் ரைட், சிறந்த ஒரு ஆஃபர். எங்களது அன்பு தளபதி இவர் போனஸ் போட்டா படகோட்டி பாஸ்கர் வழங்கும் ரூபாய் 200. ஆடா ஆடா ஆ, போனஸ் போட்டாப்ல அண்ணே வந்து வாங்கிக்கோங்க. அப்புறமாட்டி சைட்ல போனஸ் போடுறதுக்காகவே அவுட் ஆயிட்டாப்ல. அந்த 200 ரூபாய்க்கு தேர்ந்துருச்சு போங்க. இன்னமும் ஒரு 50 ரூபா சேர்க்கணுங்க.
சீசன் முடிக்கிறது
காலை வருது
சும்மா இருக்கணும். அவன் அப்படியே வர்க்காது அவனுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிறான். மாதிரி சிங்கர் அது சிங்கரத்தில் ஓட வைக்கிறாரா? ஆளை அடிக்கிறது
கால் என்ன எப்படி இருக்கு? ஈக்கி பிடிச்சி மாதிரி பாவம் உடம்பு ஏற்றி விடணும்.
பங்காளி தப்பு உனக்கு பங்காளி.
மாட்டுக்கு தீனி பத்தல கொஞ்சம். 7ஆம் நம்பர் மாட்டுக்கு வீட்டுல தவிடு தண்ணி எல்லாம் கொஞ்சம் கம்மியா வைக்கிறாங்க போலுக்கு.
ஏன் எல்லாம் இப்படி இருக்காங்க?
இப்படி அடிக்கிறான்.
ஸ்கோர் சொல்லுங்க.
கரியாப்பட்டி 16 15,
கரியாப்பட்டி 15,
தொடர் தீபக் பாசறை 6.
தொடையூர் தீபக் பாசறை 6.
பேர் எப்படி சொன்னேன்?
ஏ சரத்தன படம் சொல்லு, சரத்தன.
பொல்லாதவன் கரியாப்பட்டி 15, தொடையூர் தீபக் பாசறை 6.
ஏய் ஏங்க ரோலிங் பண்ணி ரவினன்?
கையை வச்சிருந்தேன்.
ஓகே,
சூப்பர் பாஸ்.
சூப்பர் பா, சூப்பர் டிஃபென்ஸ் பா, சூப்பர் டிஃபென்ஸ்.
குட்டீஸு போதும் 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 போதும்.
ஐயா புள்ளைய விட்டுருங்கப்பா, புள்ளைய விட்டுருங்கப்பா. டைம் ஓவர். தொடையூர் தீபக் பாசறை.
குட்டீஸு ஏ குட்டீஸு ஏ குட்டீஸ் குட்டீஸ் விட்றா குட்டீஸ் டேய்
அந்த மாடு என்னதான் தண்ணி குடிச்சாலும் உடம்பு ஏறாது உலகு.
ஏய் ரைடு போடா.
எங்க வர இவர் ஆமா
யாருக்கு ஃபோன் வருது?
யாருக்கு ஃபோன் வருது?
திரும்ப திரும்ப இங்கே போயிட்டு இதுல என்ன ரூல்ஸ் படி போயிட்டு இருக்கு?
யார் சொன்னது?
நம்ம யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைச்சு வச்சிருக்கேன். அதே நோண்டிக்கிட்டு இருக்கு. யாருட்டு தெரியல. விஜய் விஜய் போட்டா வச்சிருக்காங்க.
சூப்பர் படு. ரெண்டு புள்ளிகள் தொடையூர் தீபக் பாசறை அணியினருக்கு. அதெல்லாம் தம்பியை தொட முடியாது.
அஞ்சு போய் வாங்கி தான் இருக்கு. பாடிய இது பேர்
ஐயோ என்ன தம்பி பெருமையா வேற பேசுனே. அண்ணே
ஏ இல்லை விளாண்டா.
விடுங்கண்ணே, போயிட்டு போகுது. ஓகேண்ணே, சூப்பர் அப்பன்ஸ்ண்ணே.
திடீர்னு
அண்ணே அடுத்த சுற்று களமாட வேண்டிய அணி காந்தலூர், அதனை எதிர்கொள்ள வேண்டிய கிள்ளனூர். அண்ணே உடனே மைதானத்துக்கு வந்துருங்கண்ணே. இந்த சுற்று முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வந்துருங்க. இந்த தம்பி வந்து வளர்ந்து வரும் சிறுவர்கள் கபடி அணியின் தலை சிறந்த வீரர், மென்மேலும் வளர்ந்து வர வாழ்த்துக்கள்.
நீ போனே விடுற. போனே கப்பு கொடுக்குறேன். போனே கப்பு கொடுக்குறேன்.
ஏய் பிரசாத்
என்ன?
தொட்டு விட்றா. ஆ ஊதி அண்ணே. லாஸ்ட் சைடு, லாஸ்ட் சைடு அண்ணா, ஒரு ரைடு வேணும்.
அண்ணே ஆல் அவுட் பண்ணீங்கன்னா ஒரு கப்புனே, கப்பே எடுத்துட்டு போயிடலாம் நீங்க வீட்டுக்கு. கஷ்டப்படாம எல்லாம் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போறாங்க ஒரே ரயில்ல.
ஆயாட்டே ஆயா.
போயிரு போயிரு. Very good, very good.
Okay விடுங்கண்ணே. தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில்
கேப்டனுக்கு கப்பு கொடுத்துருமா?
பொல்லாதவன் புதுகரியபட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே வாங்கண்ணே.
அந்த பையனுக்கு.